Hi hello, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்பவே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். கிளம்புனாலே ரைடு தானா அப்படின்லாம் இல்லை. பைக் ஓட்டும் போதே க்ளவுஸ் போட்டுக்கிட்டு ஓட்டுறேன். ஏன் பாருங்கள், நல்லா ஃபுல் ஹேண்டில் எப்போவுமே ஃபுல் ஹேண்டு போட்டேன் அப்படின்னா கை வந்து மடித்து விட்டுப்பேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு 5 மினிட்ஸ் தான் வரும். நம்மளோட வீடியோவில் ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா போன வருஷம் வந்து ஒரு 4 வீடியோ ஐஃபோன் மூலியமாக போயா மைக்கு மூலியமாக வந்து மோட்டோ விலாக் எடுத்தேன். ஒரு வருஷத்தில் கேமராவுமே அப்கிரேட் பண்ணியிருக்கேன். ஆடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா மைக்குமே வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கேன். கேமராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் எடுக்கிறதுக்கு பதிலாக ஆக்ஷன் கேமராவும், டிஜேஐயில் ஆக்ஷன் கேமரா வாங்கினதுனால டிஜேஐ பிராண்டிலேயே வந்து மைக் மினியுமே வந்து வாங்கியிருக்கேன். இந்த டிஜேஐ மைக்கில் ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, கிளியராக இருக்குன்னு சொல்கிறத விட நல்லா சாலிடாக நல்லா ஸ்மூத்தாக இருக்குது ஆடியோ. ஏன்னா நான் பைக் ஓட்டும் போது ஆப்போசிட்டில் வந்து விண்டு வந்து காற்று அதிகமாகவே இருக்குது, ஃபீல் பண்ண முடியுது. அதுலேயுமே வந்து வாய்ஸ் நல்லா கிளியராக கேட்குது. ஸோ அப்போது வந்து 1 இயரில் ஏன்னா வீடியோ குவாலிட்டியுமே வந்து ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் கேட்குற ஒரே ரெக்வஸ்ட் என்னென்னா, ஹை ரெசல்யூஷனில் ஹை குவாலிட்டியில் வச்சு நீங்கள் வீடியோ பாருங்கள். ஏன்னா நான் அப்லோட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹை குவாலிட்டி 4K ரெசல்யூஷனில் 60 FPSல தான் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன், அப்லோட் பண்ணுற வீடியோவை. ஏன்னா இப்போ என்னோடய மொபைல்லே நான் வீடியோ பார்க்கும்போது சில வீடியோலாம் 360 பிக்சலில் தான் வந்து ஆன் ஆகும். நான் கிளியராக பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக யூடியூப்பில் ஃபுல் லென்த்து வீடியோ பார்க்கும்போது மேலே செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்கும். அந்த செட்டிங்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணால் அட்வான்ஸ் ஹையர் குவாலிட்டிங்கிற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா 144 பிக்சல், 360 பிக்சல், 720 பிக்சல், 1080 பிக்சல்னு இருக்கும். இப்போ நீங்கள் நான் அப்லோட் பண்ண மாதிரியே பார்க்கணும் அப்படின்னா 1080 பிக்சல் ஆன் பண்ணி விட்டு பாருங்கள். ஸோ இந்த ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டு தான். ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஹை ரெசல்யூஷனில் வச்சு பாருங்கள். நம்ம கொடுக்குற வீடியோ குவாலிட்டி நல்லா கிளியராக கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நான் தெளிவாக இருக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கிளியரான வீடியோ எப்போவுமே நான் வந்து அப்லோட் பண்ணுவேன்.